கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறது. Lord, your mercies are new every morning, Lord. Lord, we exalt you, Father. Thank you, Jesus. Hallelujah, hallelujah. உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமமே, கிறிஸ்தேசுவின் நாமமே, அல்லேலூயா. இயேசுவின் நாமமே, கிறிஸ்தேசுவின் நாமமே, வானம் பூமிதனில் மகிமையோடிறங்கும் உன்னத நாமமே. வானம் பூமிதனில் மகிமையோடிறங்கும் உன்னத நாமமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மாந்தர் போற்றும் நாமம், விண்தூதர் வாழ்த்தும் நாமம். மாந்தர் போற்றும் நாமம், விண்தூதர் வாழ்த்தும் நாமம். மூவுலகோர் போற்றும் மேன்மையான நாமம். மூவுலகோர் போற்றும் மேன்மையான நாமம். இயேசுவின் நாமமே, கிறிஸ்தேசுவின் நாமமே, அல்லேலூயா. இயேசுவின் நாமமே, கிறிஸ்தேசுவின் நாமமே. வானம் பூமிதனில் மகிமையோடிறங்கும் உன்னத நாமமே. வானம் பூமிதனில் மகிமையோடிறங்கும் உன்னத நாமமே. இனிமை தங்கும் நாமம், தீய இன்னல் மாற்றும் நாமம். இனிமை தங்கும் நாமம், தீய இன்னல் மாற்றும் நாமம். இருளின் பயங்கள் நீக்கும் ஈடில்லாத நாமம்.
இருளின் பயங்கள் நீக்கும் ஈடில்லாத நாமம் இயேசுவின் நாமமே, கிறிஸ்தேசுவின் நாமமே, இயேசுவின் நாமமே, கிறிஸ்தேசுவின் நாமமே. வானம் பூமிதனில் மகிமையோடிரங்கும் உன்னத நாமமே. வானம் பூமிதனில் மகிமையோடிரங்கும் உன்னத நாமமே. Hallelujah. Let's turn our Bibles to Job chapter thirty-three, verses twenty-three and twenty-four. யோபின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை நாம் பார்க்கலாம். If there be a messenger with him, an interpreter, one among a thousand, to shew unto man his uprightness, then he is gracious unto him and saith, Deliver him from going down to the pit. I have found a ransom. இங்கே பார்க்கிறோம், யோபு முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஆயிரத்தில் ஒருவராகிய சாமாசிபண்ணுகிற தூதனானவர் மனுஷனுக்கு தம்முடைய நிதானத்தை அறிவிக்கும்படிக்கு அவனுக்கு அநுசாரியாயிருந்தாரேயாகில், அவர் அவனுக்கு இரங்கி அவன் படுகுழியில் இறங்காத படிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். இங்கே நம்ம பார்க்கிறோம், யோபு சொல்றார், எனக்கு ஒரு மத்தியஸ்தர் இருந்தால் நல்லா இருக்கும். I will be glad if I have a messenger so that he will say that I have found the ransom. இங்கே பார்க்குறோம், அவர் அவனுக்கு இரங்கி அவன் படுகுழியில் இறங்காத படிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு நாம் அந்த நரக ஆக்கினைக்கு செல்லாத படிக்கு அவர் சிலுவையிலே பட்ட பாடுகளினாலே நமக்காக அந்த மீட்கும் பொருளை அவர் கண்டுபிடித்தார். அந்த மீட்கும் பொருளை பற்றி நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம வாசிக்கிறோம், எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே பிரதான ஆசாரியர் வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவங்க வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திலே, அதுவும் வெள்ளாட்டுக்கடா ஆஹ், இளங்காளை இந்த ரத்தத்தை தான் அவங்க கொண்டு போவாங்க. ஆனா நம்முடைய பிரதான மகா பிரதான ஆசாரியராகிய இயேசுவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவர் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தர மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். He has found the eternal redemption. அதை குறித்து ஒன்று பேதுரு ஒன்றிலே நம்ம முதலாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போதுல வாசிக்கிறோம். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நட- நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. So Jesus Christ has really found out the redemption for us. அந்த மீட்கும் பொருளை அவர் கண்டுபிடித்தார். அந்த இரத்தத்தை கொடுத்து தன்னுடைய சொந்த இரத்தத்தையே விலைக்கிரயமாக பிதாவினுடைய சமூகத்திலே அவர் எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய மரணத்திற்கு பின்பாக தன்னுடைய சொந்த இரத்தத்தோடு பிதாவினிடத்திலே அவர் பிரவேசித்து நமக்காக நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அந்த இரத்தத்தை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா அசட்டை பண்ணக்கூடாது. அதனால தான் நம்ம வாசிக்கிறோம், அந்த அஹ், இரத்தத்தை வந்து நிராகரிக்க கூடாது என்று நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவனுடைய கோபாக்கினை அவர்கள் மேல வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ரத்தம் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவன் நம்மை அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய மனசாட்சியை அவர் சுத்திகரித்திருக்கிறார். செத்த கிரியைகளற அவர் நம்மை சுத்திகரித்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு கொடுத்த மீட்பினுடைய அந்த விலைக்கிரயத்தை நாம் அறிந்து அதற்கேற்றபடி நம்முடைய பரிசுத்த ஜீவியத்திலே நம்ம பயத்தோடு கர்த்தரை பின்பற்றுவோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய கிருபையை நான் விருதாவாக்குகிறதே இல்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல கர்த்தாவே, உம்முடைய கிருபையை நாங்கள் விருதாவாக்காமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்க என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே உம்மை நாங்கள் சேவித்து உம்மை நாங்கள் பணிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.